முன்னாள் மத்திய அமைச்சர் மாண்புமிகு ப. சிதம்பரம் MP அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு karate R Selvam அவர்களின் ஏற்பாட்டில் குழந்தைகளுக்கு பள்ளி உபகரணங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வேட்டி சேலை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னாள் மத்திய நிதியமைச்சர் மாண்புமிகு ப. சிதம்பரம் MP அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் 17 அன்று அவர்களின் பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடும் விதமாக பள்ளி குழந்தைகளுக்கு உபகரணங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வேட்டி சேலை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதி 34வது சர்க்கிள் Congress தலைவர் karate R Selvam மற்றும் சென்னை கிழக்கு மாவட்ட மகிழா Congress தலைவர் 109வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா செல்வம் ஆகியோரின் ஏற்பாட்டில் திருவேங்கடபுரம் சூளைமேடு பகுதியில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. காங்கிரசின் இளம் புயல் திரு கார்த்திக் ப. சிதம்பரம் MP அவர்கள் இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பள்ளி குழந்தைகளுக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னாள் மத்திய நிதியமைச்சர் மாண்புமிகு ப. சிதம்பரம் MP அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த நிகழ்வில் பள்ளி குழந்தைகள் தேசிய தலைவர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் திருக்குறளையும் தேசிய பாடல்களையும் மேடையில் பாடியும் சொற்பொழிவாற்றையும் பொதுமக்களின் பாராட்டுகளை பெற்றனர். பள்ளி குழந்தைகளுக்கு பள்ளி உபகரணங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வேட்டி சேலைகள் வழங்கி சிறப்புரையாற்றிய காங்கிரசின் இளம்புயல் கார்த்திக் ப. சிதம்பரம் MP அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்த ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதி தலைவர் 34வது சர்க்கிள் தலைவர் karate R Selvam மற்றும் அவரது துணைவியார் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட மகிழா காங்கிரசினுடைய தலைவரும் 109வது வார்டு மாமன்ற உறுப்பினருமாகிய திருமதி சுகன்யா செல்வம் ஆகியோரை வெகுவாக பாராட்டினார்.
சுகன்யாவுக்கும் கராத்தே செல்வத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஒரு ஆண்டும் ஐயாவோட பிறந்தநாள் அன்று இந்த விழாவை நடத்துறாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சொந்த முயற்சியில
செல்வமும் சுகன்யாவும் இதை பண்றாங்க. Congress கட்சி ஆட்சியில் இருக்கோ Congress கட்சி ஆட்சியில் இல்லையோ மத்தியில அதெல்லாம் பார்க்காமல் எல்லா காலகட்டத்திலும் ஐயா அவர்களுடன் உறுதுணையாக இருந்த karate selvam அவரோட உழைப்புக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த பகுதியின் கவுன்சிலராக சுகன்யா ஆகியிருக்கிறாங்க. அதனால அவர்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிக்கிறேன். சர்வீஸ் மைண்டட் பர்சன் உங்களுக்கு நல்லா தெரியும். செல்வம் எல்லாத்துக்கும் லோக்கலா இருந்து நல்லது கெட்டதுக்கெல்லாம் வந்து அவரால் முடிஞ்சதை அவருக்குள்ள இருக்கிற நிபந்தனைகளை எல்லாம் தாண்டி செய்யக்கூடிய பையன். அதே மாதிரி சுகன்யாவும் நல்லா படிச்சவங்க, இங்கிலீஷ் நல்லா பேசுவாங்க. அது இன்னைக்கு பேச முடியல, கொஞ்சம் இருந்துச்சு. அதனால அவரும் லோக்கலா இருந்து எல்லாம் செய்யக்கூடியவங்க. அவங்களுக்கு என்ன நீங்க உறுதுணையா இருக்கணும். உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ஆளுங்கட்சியோட கவுன்சிலர் கிடையாது. அப்படி இருந்தும் எதிர்நீச்சல் போட்டு கூட்டணியில வெற்றி பெற்றாலும் எதிர்நீச்சல் போட்டு இந்த பகுதிக்கு சர்வீஸ் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களை பாராட்டி அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் இந்த நிகழ்ச்சியை ஆண்டுதோறும், இன்னைக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு மட்டும் பண்ணிட்டாங்க சொல்ல, ஆண்டுதோறும் விடாமல் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பதற்காக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக உழைக்கக்கூடிய karate R Selvam அவர்களின் உழைப்பை அவரின் இந்த உயர்விற்கு வழிவகுத்திருப்பதாக திரு karate R Selvam குறித்து காங்கிரசின் இளம் புயல் கார்த்திக் பி சிதம்பரம் MP அவர்கள் பாராட்டுகளை தெரிவித்திருந்தார். 100க்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கும் நலத்திட்ட உதவிகளை இந்த நிகழ்வின் பொழுது வழங்கினார். இந்திய தேசிய காங்கிரசுடைய மாநில துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன் அவர்களும், சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் சிவராஜசேகரன், மாநில பொதுச் செயலாளர் அருள் பெத்தையா, மாநில துணைத் தலைவர் GK Das உள்ளிட்ட கட்சியின் மூத்த நிர்வாகிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். இவர்களோடு ஆயிரம் விளக்கு மேற்கு பகுதியைச் சார்ந்த Congress நிர்வாகிகளும் செயல் வீரர்களும் Congress தொண்டர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். முன்னாள் மத்திய நிதியமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரம் MP அவர்களின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கியதற்காக காங்கிரசின் இளம் புயல் திரு கார்த்திக் ப சிதம்பரம் MP அவர்களுக்கும், நிகழ்வில் கலந்து கொண்ட Congress கட்சியின் மூத்த நிர்வாகிகளுக்கும், Congress கட்சியினுடைய செயல் வீரர்களுக்கும் தொண்டர்களுக்கும், நிகழ்வில் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை பெற்றுக் கொண்ட சூளைமேடு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கும் karate R selvam அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.